ஹலோ மக்களே, வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். ஸோ நம்ம தங்க விலையை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். தங்கத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டுருப்போம். லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன், இந்த வருஷத்துக்குள்ளே தங்கத்தோட விலை எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் போகுன்னு. ஆனால் இதில் ஒரு அப்டேட்டுங்க, நம்ம எப்படி கணிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி வாங்குறதுக்கும் நாளைக்கு வாங்குறதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி வாங்கினா லாபம் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ லாஸ்ட் த்ரீ டேஸாக பண்ணு முந்தா நாள் வாங்கியிருந்தா இன்றைக்கி லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு நாளும் பவுனுக்கு வந்து ஐநூறுரூவாலேருந்து ஏழ்நூறுரூவா வரையும் ஏறுது. ஸோ அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே நமக்கு தெரியும். யூஎஸில் நிறைய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. டொனால்டு ட்ரம்ப் அவர் பதவி ஏற்றதுலேருந்து நிறைய அதிரடி அறிவிப்புகளை அறிவிக்க அறிவிக்க ஸோ டாலர்ஸோட வேல்யூவில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இன்வெஸ்டர்லாம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறனால தான் தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னும் அது உச்சம் பெறும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொல்லியிருந்தேன் இந்த வருஷத்தில் தான் இவ்வளோ ஏறணும். இப்போ நடைமுறையில் இருக்க சூழ்நிலையை பார்த்தா இன்னும் ஆறு மாதத்தில் எண்பதாயிரத்தை தொட்டுரும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கணிப்பு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சம்மர் சீசன் ஆரம்பிக்கும் போது அட்சய திருதி வரும். அப்போது தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு பழக்கம் உண்டு. நம்ம ஏரியாவில் அப்படி தான், எங்கே இந்தியாவில் ஃபுல்லாக அப்படி இருக்கும். அது ஒரு வழக்கம். ஸோ அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினா தங்கம் சேருங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அன்னைக்கு வந்து மக்கள் தங்கம் வாங்குறதுக்கு இன்னும் நிறைய பேர் வாங்குவாங்க. எவ்வளோ விலைக்கு விற்றாலுமே வாங்குவாங்க. ஸோ ஏப்ரல் தேர்ட்டி வருது, அது வெனஸ்டே வருது. ஸோ சண்டேனா மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். வெனஸ்டே வரனால ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நமக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதிலாம் பீக்குக்கு போயிடும் தோணுது. ஸோ யார் வாங்க தங்கம் வாங்கணும்னு வந்து யாருக்காவது ஐடியா இருந்தால் நாளைக்கு போய் வாங்கினாலுமே லாபம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ டிலே பண்ணாமல் வாங்கிருங்க, இன்னும் அதிகமாக வரும். உங்களோட கணிப்பு என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் பேசுவோம். தங்கத்து மா தங்கத்து மேலே இருக்க ஈர்ப்பு மக்கள் வந்து இந்தியா விட்டு போகாது, எவ்வளோ வந்து ரூபாய்க்கு போனாலும். ஸோ தங்கம் வந்து ஒரு நிலையான முதலீடு. மக்கள் வந்து அடகு வச்சுக்கலாம், அப்பைக்கப்ப அவசர தேவைக்கு உதவும். அதனால் எல்லாருமே இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தங்க ரிலேட்டடாக நம்ம நிறையா பேசுவோம். உங்களோட கணிப்பு என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.